ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் இவற்றை முயல்க. புக்கில் பேஜ் நம்பர் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதில் இவற்றை முயல்க ரெண்டு கொடுத்துருப்பாங்க, மேலே ஒன்று கீழே ஒன்றுன்னு கொடுத்துருப்பாங்க. அப்போது மேலே இருக்கிறதுக்கு நான் பார்ட் ஒன்றுன்னு போடுறேன், அதுக்கப்புறம் கீழே இருக்கிறதுக்கு பார்ட் டூன்னு போட்டு நான் வீடியோ போடுறேன், புரிஞ்சுதுங்களா? அப்போ இவற்றை முயல்க பார்ட் ஒன்னில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது கொஷின்னு. அதில் பாருங்கள், பின்னங்களை சதவீதங்களாக மாற்றுகன்னு கேட்டுக்கிறான். அப்போது இது பின்னமாக கொடுத்துக்கிறாங்க, இது நம்ம சதவீதமாக மாற்றணும். அப்போது எப்படின்னா இது பாருங்கள், ஒன்று பை இருபது is equal to ஒன்று பை இருபது பெருக்கல் நூறு பை நூறு. இது நூறு பை நூறுனா நூறு சதவீதம். அப்போது ஒன்று பை இருபது நூறு சதவீதம். அப்போது நூ நூறு சதவீதம்னா அப்போ இது மேலே பெருக்கிடும். அப்போ பெருக்குனிங்கன்னா என்ன வரும்? நூறு சதவீதம் பை இருபது. அப்போது நூறை நீங்கள் இருபதால் வகுத்தீங்கன்னா ஐ இருபது நூறுன்னு வரும். அப்போது ஆன்சர் என்ன வருது? அஞ்சு. அப்போது அஞ்சு சதவீதம் வரும் இதுக்கு ஆன்சர், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின் பதிமூணு பை இருபத்தஞ்சி. அப்போது இதுக்கு நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், பதிமூணு பை இருபத்தஞ்சி is equal to பதிமூணு பை இருபத்தஞ்சி பெருக்கால் நூறு பை நூறு. நூறு சதவீதமாக மாற்றணும்னா நூறு பை நூறு. அப்போது பதிமூணு பை இருபத்தஞ்சி பெருக்கால் நூறு சதவீதம். அப்போ இது பெருக்கல் இருக்கிறதுனால பெருக்கிடுங்க. அப்போ என்ன வரும்? ஆயிரத்தி முந்நூறு பை இருபத்தஞ்சி. அப்போது இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பதில் எவ்வளோ முறை வரும்? அஞ்சு அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சி மிஞ்சிங்களா ஐம்பதுன்னு வரும். அப்போ ஐம்பதில் எவ்வளோ வரும்? ரெண்டு வரும். அப்போது இது அப்போ என்ன ஆன்சர் வருது? ஐம்பத்தி ரெண்டு. இது சதவீதம். அப்போ இந்த சதவீதம் அப்படியே வரும், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின் நாற்பத்தஞ்சு பை ஐம்பது. அப்போ இதுக்கு சதவீதமாக மாற்றணும். நாற்பத்தஞ்சு பை ஐம்பது is equal to நாற்பத்தஞ்சு பை ஐம்பது பெருக்கல் நூறு பை நூறு. அப்போ சதவீதமாக மாற்றணுன்னா நாற்பத்தஞ்சு பை ஐம்பது பெருக்கல் நூறு சதவீதம். அப்போது இது இதால் பெருக்குனிங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு சதவீதம் பை இது ஐம்பதுன்னு வரும். அப்போது ஐம்பது பார்த்திங்கன்னா இதில் ஒன்பது ஐம்பது நானூற்றி ஐம்பது, இந்த பூஜ்ஜியம் எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க. அப்போ எவ்வளோ வருது? தொண்ணூறு சதவீதம். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா தொண்ணூறு சதவீதம் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷின் பதினெட்டு பை அஞ்சு. அப்போது பதினெட்டு பை அஞ்சு is equal to பதினெட்டு பை அஞ்சு பெருக்கல் நூறு பை நூறு.
இது நூறு பை நூறு ஏன் போடுறோன்னா நூறு சதவீதமாக தானே மாற்றணும். அதனால சதவீதம் மாற்றணும்னா சதவீதத்துக்கு பார்த்தீங்கன்னா நூறு பை நூறு எழுதுனா அது நூறு சதவீதம்க்கு சமம். அதனால தான் இது எழுதுறோம். அப்போது பதினெட்டு பை அஞ்சு பெருக்கல் நூறு சதவீதம். அப்போது இது பெருக்குனிங்கன்னா நூறால் ஆயிரத்தி எட்நூறு சதவீதம் பை அஞ்சு. அப்போது ஓர் அஞ்சு அஞ்சு மூ அஞ்சு பதினஞ்சு மீதி மூணு முப்பதில் எவ்வளோ அஞ்சு வரும்? ஆறு அஞ்சு முப்பது. இந்த பூஜ்ஜியம் மீதி இருக்கிறது அப்படியே போட்டுக்கோ. அப்போ என்ன வருது ஆன்சர்? முந்நூற்றி அறுபது. அப்போ முந்நூற்றி அறுபது சதவீதம் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், இருபத்தி ஏழு பை பத்து. அப்போது இருபத்தேழு பை பத்து is equal to இருபத்தி ஏழு பை பத்து பெருக்கல் ப நூறு பை நூறு. அதுக்கப்புறம் இருபத்தேழு பை பத்து பெருக்கல் இது எப்படி எழுதலாம்? நூறு சதவீதம். அப்போது இது பெருக்குனிங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு சதவீதம் பை பத்து. அப்போது இது பத்தாலே நீங்கள் அடிச்சிங்கன்னா பாருங்கள், ரெண்டு பைத்து எழு ரெண்டு பைத்து இருபது மீதி ஏழு, அப்போது எழுபது, ஏழு பைத்து எழுபது, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போ பத்தால் அடிச்சிங்கன்னா என்ன ஆன்சர் வருது? இரநூத்தி எழுபது சதவீதம். அதுக்கப்புறம் ஆறாவது கொஷின் பாருங்கள், எழுபத்தி ரெண்டு பை தொண்ணூறு. அப்போ இதுக்கு ஆன்சர் எழுபத்தி ரெண்டு பை தொண்ணூறு is equal to எழுபத்தி ரெண்டு பை தொண்ணூறு பெருக்கால் நூறு பை நூறு. அப்போது இது சதவீதமாக மாற்றணும், எழுபத்தி ரெண்டு பை தொண்ணூறு பெருக்கல் நூறு சதவீதம். அப்போது இது பெருக்குனிங்கன்னா ஏழாயிரத்தி இரநூறு சதவீதம் பை தொண்ணூறு. அப்போது இது நீங்கள் பாருங்கள், தொண்ணூறுனா ஒரு தொண்ணூறு தொண்ணூறு, எட்டு தொண்ணூறு எழுநூற்றி இருபது. அப்போ இந்த பூஜ்ஜியம் மீறுதுன்னா இது எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க. அப்போ எவ்வளோ வருது? எண்பது சதவீதம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இதில் ஆறு கொஷினுமே முடிஞ்சிச்சு.